சிம்மராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் குருவுடைய தொடர்பை பெறுகின்றார். குரு வீட்டில் இருக்கார், குருவால் பார்க்கப்படுறார். இந்த நிலை இருக்குது. அதன் பிறகு அந்த சூரியன் சனியுடைய தொடர்பை பெறுகிறார். சனியுடைய வீட்டுக்கு போகிறார். சூரியன் வந்து அஞ்சில் இருக்கார், அப்புறம் ஆறாம் இடத்திற்கு வரார், அதுக்கப்புறம் ஏழாம் இடத்திற்கு வரப்போகிறாருன்ற ஒரு காலம் தொடங்கி இருக்கு இல்லையா? இதில் நீங்கள் மாற்றங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடலை, எனக்கு வந்து ஆன்மீகத்தில் அவ்வளோ பெரிய நம்பிக்கை இல்லை எனக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுக்குள்ள பக்தி வரும், நிறைய தேடுதல் வரும். ஃபஸ்ட்டு கேள்வியாக வரும், தேட ஆரம்பிப்பீங்க, நிறைய கேள்வி கேட்பீங்க. ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு சொல்லி சந்தேகமாக இருக்கும், அது விதண்டாவாதமாக இருக்கும், நாத்திகமாக இருக்கும். அதெல்லாம் எதுக்குன்னா நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே வருவதற்கான அடையாளங்கள் அப்படின்றது அர்த்தம். ஒரு ஊருக்கு போனோன்னா வழி கேட்கணும்ல, எப்படி போகணும், எதில் போகணும், எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்லாம் நம்ம கேட்போம்ல. அதுபோல தான் ஆன்மீகம் பற்றி கேள்வி வருதுன்னு சொன்னால் நீங்கள் பக்திக்குள்ளே வரீங்க அப்படின்றது அர்த்தம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை பக்திலாம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை பற்றி கேட்கவே போகிறதில்லை. அதனால் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு வரும். ரெண்டாவது, இதுவரைக்கும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், நல்லா படிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ படிக்க ஆரம்பிப்பீங்க. மூன்றாவது, வேலையில் ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்களும் கூட எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில் சாமர்த்தியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வரும். உங்களுடைய துறை சார்ந்த அறிவு வரும் உங்களுக்கு. உங்கள் வேலையை எப்படி செய்யறதுன்ற சூட்சுமங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதை பெருசாக நிர்வாகம் பண்ணி எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். வேற ஒருத்தர் சொல்லுவார், நான் மட்டும் இதை பண்ணி உன் இடத்துல இருந்தேன்னா எங்கே தெரியுமா எடுத்துன்னு போயிருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவார்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அதெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் சிம்மராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அனுகூலமாக இருக்கிறது, அற்புதமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் இதுவரைக்கும் இல்லாத புதுமையான விஷயங்கள், புது பலன்கள், மாற்றங்கள் இதெல்லாம் சந்திக்க போகிறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லலாம். குரு சூரியனுடைய தொடர்பு அப்படின்னு சொன்னாலே பெரிய பதவி, பிரபல்யம், பெயர், புகழ் அப்படின்றது அர்த்தம். அது எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வந்து சேரும். அப்புறம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு சுகபாகியாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர், அவர் ஐந்து ஆறாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது சிம்மராசியில் இருக்கக்கூடியவங்க வீடு வாங்கக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது வீடு வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, தாராளமாக நீங்கள் செய்யலாம். என்னென்னா இப்போ சனி வந்து அஷ்டமத்தில் இருக்காருன்னும் போது ஒவ்வொன்றையும் நிறைய முயற்சித்து செய்வீங்க, போராடி செய்வீங்கன்னு சொல்லலாம், கடன் வாங்கி செய்வீங்கன்னு சொல்லலாம். ஆனால் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஏன்னா அவர் நிறைய அனுபவங்களை உங்களுக்கு தருவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் யார் வீடு கட்டினாலும் உங்ககிட்ட வந்து உட்காருவாங்க. வீடு கட்டுறதை பற்றி பேசி சந்தேகம்லாம் கேட்டுட்டு போவாங்க.